திரு எடப்பாடி அவர்களும் அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு யாராலும் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒன்று பேசியிருக்காரு.
நடந்த விஷயத்துல அரசியல் விமர்சனம் சொல்லக்கூடிய எவனும் மோசடியா சில்லறத்தனமா செயல்படக்கூடாது. எவனும் சில்லறத்தனமா எவனும் செயல்படக்கூடாது. ஏன் தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா வாணி, rangaraj pandey, JVC Sriram, கோலாகல சீனிவாசன்லாம் அதுல இன்னும் எத்தனை கருப்பாடுகள்லாம் இருக்குன்னு தெரியல. எல்லா கருப்பாடுகளையும் சீமானுக்கு உண்மையை ஏற்றுக்கொண்ட சீமானுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா சீமான் அடுத்து என்ன நினைக்கிறாரு? நடந்த டேட்டா இதை எவனும் மறுத்து பேச முடியாது. சுமன் ஸ்ரீராமன் மறுக்க முடியாது. இந்தியா டுடே மணி மறுக்க முடியாது.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி அலாவுதீன்.
நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் ஒரு இது பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, எடப்பாடி தான் அதிமுக, அதிமுக தான் எடப்பாடி, அவர் தான் சுப்ரீம் கோர்ட், இதில் அவர் தான் தீர்மானிப்பார், தனி மெஜாரிட்டியோட நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் திரு எடப்பாடி அவர்களும் அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு யாராலும் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒன்று பேசியிருக்காரு. இதுக்கு நேற்றைய தினம் திருமாவளவன் அவர்கள் மதுரையில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது, கபலீகரம் செய்யக்கூடிய பாஜகவோடு நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்க, அதுலேருந்து தள்ளி வாங்குங்கிற மாதிரியான ஒரு அந்த கட்சியின் மேலே ஒரு இதோட வந்து பேசியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது அதிமுகவின் நிலைமை என்ன? ஆட்சி அரியணையில் இருந்தாங்க. 40% ஓட்டு பலத்தோட இருந்தாங்க. 41% ஓட்டு பலத்தோட இருந்தாங்க. இன்னைக்கு அதிமுகவின் பலம் என்ன? நடந்த விஷயத்துல அரசியல் விமர்சனம் சொல்லக்கூடிய எவனும் மோசடியா சில்லறத்தனமா செயல்படக்கூடாது. எவனும் சில்லறத்தனமா எவனும் செயல்படக்கூடாது. உண்மையை ஒத்துட்டு பேசு. கருத்து கணிப்பு போடுறவெல்லாம் உண்மையை ஒத்துக்கிட்டு பேசு. போலியா, ஃப்ராடா, மோசடித்தனமா கருத்து கணிப்பு போட்டு ஊர் மக்களை நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய அல்ற சில்ற வேலையை செய்யக்கூடாது. நடந்த விஷயத்துல எல்லாரும் நாணயமாட்டு நம்பிக்கையோட இருக்கணும். 40% ஓட்டு ஜெயலலிதா அம்மையாட்ட இருந்த ஓட்டுல இன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமிகிட்ட எவ்வளவு இருக்குது? 20% ஓட்டு இருக்குது. நான் அந்த 45 சொல்லலை, மக்களவை தேர்தல் அது அதிகாரத்தை வச்சு எடுத்த 5 நான் விட்டுறேன். 2016 சட்டமன்ற தேர்தலில் எடுத்த ஓட்டு 40. இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலில் 4வது போய் டெபாசிட் இழந்து அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன அதே என்டிகேக்கு கீழே எடப்பாடி போய் நிற்கிறாரு. ஏன் எடப்பாடி ஈர்ப்பு சக்தி இல்லை, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை? ஏன் ரங்கராஜ் பாண்டேக்கு இது தெரியாதா? ஜேவிசி ஸ்ரீராமுக்கு இது தெரியாதா? கோலாகல சீனிவாசனுக்கு இது தெரியாதா? ஏன் ஊர் மக்களை ஏமாத்துறீங்க? ஏன் மோசடித்தனம் பண்றீங்க? நாளைக்கு என்ன நடக்குன்னு பேசியா, அது உன் உரிமை. நடந்த விஷயத்தை ஏன் நீ மாத்தி பேசுற? ஏன் சீமானுக்கு கீழே புதுச்சேரி மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த இடம், அங்க நாம் தமிழர் கீழே 4வது போகல.
ம்.
ஏன் நெல்லையில கூட்டணி இல்லாம சீமானு நீங்களும் ஈக்குவல் ஓட்டு தானே. அப்ப ஜெயலலிதாவுக்கு 40% ஓட்டுல 7.1% நாம் தமிழர் சீமானுக்கு லீடர்ஷிப்ல போயிட்டு, எடப்பாடியோட ஈர்ப்பு சக்தி உள்ள லீடர், எடப்பாடி மாதிரி காசு கொடுத்து சேர்ல ஆளை கொண்டு நிறுத்த வேண்டிய லீடர் இல்ல.
ம்.
அந்த லீடர்ஷிப்ல சீமான் 7% தட்டி தூக்கிட்டாரு.
ம்.
தமிழ் தேசியம் உண்மைதானே?
கண்டிப்பா.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% தானே சீமானு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இதே உழவங்கோட்டில் நோட்டாவுக்கு தானே சீமான், ஏதோ 300 சீட் 300 ஓட்டு தானே. இன்னைக்கு எடப்பாடியை தட்டி தூக்கி 3வது இடத்துக்கு வந்திருக்காருல்ல, இது உண்மைதானே? இதை rangaraj pandey சொல்லதுக்கு வாயில என்ன இருக்குது? ஏன் கும்பி எரியுது, ஏன் குடல் காயுது, ஏன் தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா வாணி rangaraj pandey, JVC Sriram, கோலாகல சீனிவாசெல்லாம் ஊர் மக்களை ஏமாத்திட்டு மோசடித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, திராவிட இயக்கம்னு ஸ்டாலினுக்கு 7% போயிட்டா இல்லையா?
ம்.
அது ஸ்டாலினுக்கு கொடுக்காத, நீ ஸ்டாலின் தான் கொடுக்கணும்னு நான் ஒன்றும் கட்டுப்படுத்தல. ஸ்டாலின், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம், சிபிஐ, ஈஸ்வர அண்ணன், ஜவஹர்லா, முஸ்லீம் லீக்கு, வேல்முருகன், அந்த கூட்டணி இருக்குல்ல அத்தனை பேருக்கும் சேர்த்து கொடு.
ம்.
யாரையும் நான் விட்டுருக்கல, எந்த சகோதரன் நான் விட்டுருக்க மாட்டேன். வைகோ அண்ணன் யாருக்கும் நான் விட்டு கொடுக்க விடணும்னு எண்ணம் இல்லை. நிறைய கூட்டணினால விடுபட்டிருக்கலாம். அந்த கூட்டணியில் அத்தனை பேருக்கும் கொடு. 7% ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில பாஜக எதிர்ப்புலேயே திராவிட இயக்கம் இன்னும் 7% அங்க போயிட்டுன்னு கொடு. இது உண்மைதானே? இதை ஏன் மறைச்சிட்டு பேசுற? அறிவு நாணயமற்ற செயல் இல்ல இது, இது நேர்மையற்ற செயல் இல்ல இது, இது மோசடித்தனமான செயல் இல்ல. கருத்து கணிப்புகள், கற்பனை கூட்டணியை வச்சுட்டு பேச வந்துட்டானுங்க, போட வந்துட்டானுங்க, மோசடித்தனங்களை பண்ணிக்கிட்டு. அடுத்து 7% அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் இந்துத்துவாவுக்கும் போச்சு.
ம்.
இப்போ நீங்க என்ன பண்ணிட்டீங்க? பாஜக கூட கூட்டணி வந்து அந்த 11.4 ஒண்ணும் இல்லாம பண்ண பாக்குறீங்க. அந்த 11.4 கோலாகல சீனிவாசு, rangaraj pandey, ஜே ஜி ஸ்ரீராம் கொஞ்சம் வேர்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அதுல இன்னும் எத்தனை கருப்பாடுகள்லாம் இருக்குன்னு தெரியல. எல்லா கருப்பாடுகளையும் பிஎம்ஓக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
இவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, இவங்களுக்கும் பிஎம்ஓக்கு என்ன இருக்குது? மோடியால நன்மை அடைஞ்ச கருப்பாடுகளை தான் சொல்றேன்.
ம்.
மோடியோட முக்கியத்துவம் பெற்று மோடியோட ஒரு புகழ்ல வெளிச்சத்துல காலந்தள்ளக்கூடியவன்லாம் கருப்பாடுகளா இருந்தான்னா அவனை பிஎம்ஓட்ட நான் அம்பலப்படுத்தி தான் தீருவான். எவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பா நாட்டும் வில்லாதி வில்ல நாட்டு இருந்தாலும் சரி, இந்த பிஜேபியை காவு கொடுத்து எடப்பாடிக்கு கைக்கூலியா போகக்கூடிய எவனா இருந்தாலும் அவனை அம்பலப்படுத்தான் தீருவேன். அது எல்லாருக்கும் தெரியும் தமிழ் மண்ணில். அப்ப நீ என்னதான் டயலாக் பேசினாலும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நீ 20-21% ஓட்டை இழந்திருக்க.
ம்.
அதுல 7% கட்சி அமைப்பு இல்லாம லீடர்ஷிப்ல சீமான் ஒன்ன தட்டி தூக்கியிருக்காப்புல. இதே ஈரோடு கிழக்குல சீமான் உள்ளாட்சியில 1% இருந்தாப்புல, எடப்பாடி அணி 30ல இருந்து சீமான் பிரச்சார வலிமையில 6.3க்கு போனாப்புல, எடப்பாடி பழனிசாமி 25க்கு போனாப்புல. நடந்த டேட்டா இதை எவனும் மறுத்து பேச முடியாது. சுமன் ஸ்ரீராமன் மறுக்க முடியாது, இந்தியா டுடே மணி மறுக்க முடியாது, தமிழா தமிழா பாண்டிய மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்ல, சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கு. இதுதான் ஆதாரம், டேட்டா. உண்மைதானே? அதனால நீ ஈரோடு கிழக்குல நிக்காமலே ஓடிட்டீங்க.
இப்ப டால் டாக்கு 1000 பேசலாம் நீங்க, அது உங்க உரிமை. நேத்து நடந்ததை மறைச்சுக்கிட்டு பேச முடியாது. சோ இந்த கபலீகரம்ங்கிறது யார்கிட்டயுமே இல்லை. அவரா பலம் இழந்துட்டாரு. 3 சைடு பலம் இழந்தாரு. ஒண்ணு திராவிட இயக்கத்துக்குள்ள திமுக கூட்டணி கிட்ட முழுக்க ஸ்டாலின் கையில ஒண்ணும் கொடுக்காண்டாம், காங்கிரஸுக்கும் திருமாவளவனுக்கும் சாத்தியா கொடுத்துருவோம், சகோதரர் ஜவஹர்லா அண்ணன் ஈஸ்வரன் உட்பட எல்லாத்துக்கும் சாத்தியா கொடுத்துருவோம். ஒண்ணு. ரெண்டாவது இந்துத்துவா கிட்ட இழந்துட்டார். இப்ப இந்துத்துவா கிட்ட இழந்ததை கூட்டணி சேர்ந்து அதை சாப்பிட்டுடலாம்னு நினைக்கிறார். ஆனா சீமான் போன்றவங்க ரொம்ப சுருடா, மோடி செல்வாக்கான தலைவர், பாராளுமன்றத்தில் அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கு. சகோதரர் சீமானுக்கு என் மனப்பூர்வமான நன்றியை, மோடிக்கு பார்லிமெண்ட்டுக்கான வேல்யூ நாடார், தேவேந்திரகுல வேளாளர், யாதவர் போன்ற சமூகங்கள் மத்தியில் இருக்குங்கிறத ஏற்றுக்கொண்ட சீமானுக்கு, உண்மையை ஏற்றுக்கொண்ட சீமானுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா சீமான் அடுத்து என்ன நினைக்கிறாரு? இந்த வாக்குகள் சட்டமன்றம்னா சீமானுக்கு வரும்னு நினைக்கிறார். ஈரோடு கிழக்குல ஆர்கே நகர்ல தமிழிசை அம்மையாரை காலி பண்ணதுக்கு எல்லாரும் கூடி கும்மாளம் அடிச்சு கேவலப்படுத்தினாங்கல்ல லாயலிஸ்ட, அதே மாதிரி ஈரோடு கிழக்குல அண்ணாமலையை கேவலப்படுத்தி சீமான லீடர் ஆக்கி விட்டதுல சீமான் மோடிக்கு விழுந்தது. இடைத்தேர்தலில் நிற்க முடியாம ஓடின கட்சிக்கு சட்டமன்ற தேர்தலில் எங்க விழுவுன்னு நினைக்கிறார். நீ வம்சிச்சந்திரன் கூட அது சம்பந்தமா ஒரு ட்விட்டர் கூட போட்டிருக்காரு. பட் வசதியா சீமான் பேரை அவரு என் சகோதரர் மறந்துட்டாரு. ஓகே, ஸோ இந்த கபலீகரம்ங்கிறது இல்லை, ஈர்ப்பு சக்தியற்ற, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியற்ற, அபகரிக்கும் தன்மை கொண்ட, கிராப்பர் மென்டாலிட்டி கொண்ட பன்னீர்செல்வத்தை கட்சியை விட்டு நீக்கின எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் ஏன் ஜாதிக்கு போடு, எல்லாம் ஏன் ஜாதிக்கு போடு, நான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமலே என் விருப்பப்படி எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஜாதிக்கு தனி ஒதுக்கீடு கொடுப்பேன். நீ எண்ணி 12 கொடு, நான் ஒத்துக்கிறேன். நீ எண்ணாம எப்படி 10.5 கொடுக்கலாம்? இதை ஆணித்தரமா கேட்ட ஒரே தலைவி பிரேமலதா அம்மையார், விஜயகாந்த் அம்மையார் தான். ஒரு அரசியல் விமர்சகராட்டு நியாயத்தை கேட்டவன் நான் தான். நீ 12 கொடு, அதெல்லாம் மறுக்க வரல, எண்ணி கொடு, நீ அளந்து கொடு, அதுல எந்த தப்பும் இல்லை. அப்ப இதெல்லாம் எடப்பாடி செய்த தவறுகளால அவர் கட்சி வந்து பலகீனம் அடையுது. இப்பமும் நிலைப்பாட்டை மாத்தினதுல பலகீனம் அடையும். 24 நிலைப்பாட்டை மாத்தினதுல பலகீனம் அடையும். விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குலையும் களத்தை விட்டு ஓடுனதுல பலகீனம் அடையும். வன்னியகுல சத்திரியர்களுக்கு பயந்து, டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் பயந்து 10.5ல கருத்து சொல்ல முடியாம 5 ஓடியதுல பலகீனம் அடையும். சீமா நின்னாயா, இவர் எங்க நின்னாரு? ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன்னு துணிஞ்சு நின்னான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதிகம் இருந்தா அதிகம் கொடு, குறைவா இருந்தா குறைவு கொடுன்னு ஒரு கருத்தை சொல்லி நின்னாயா போல்டா. எடப்பாடி நிக்கலன்னு போனதுல எடப்பாடிக்கு செல்வாக்கு குறையும். ஈரோடு கிழக்குல நின்னா பறையர்கள்ட்டையும் தேவேந்திர பறையர்கள்ட்டையும் நாயுடுகள்கிட்டையும் செங்குந்தர்கள்ட்டையும் அருந்ததிகள்கிட்டையும் ரொம்ப குறைவான ஓட்டா போயிட்டுங்கிறது முன்பு எக்ஸ்போஸ் ஆன மாதிரி மீண்டும் எக்ஸ்போஸ் ஆயிரும்னு நீங்க பயந்து ஓடிட்டீங்க.
அதனால உங்க ஓட்டு குறையும். ஸோ 24க்கு பிறகும் நிலைப்பாட்டில் பல்ட்டி அடிச்சதுல ஓட்டு குறையும். விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குலையும் களத்தை விட்டு ஓடுனதுல ஓட்டு குறையும். இதுல யாரும் யாரையும் கபலீகரம்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கு ஈர்ப்பு இல்லை, ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, அதனால உங்க ஓட்டு குறையுது. ஏன்? உங்களோட பலகீனம் தான் விக்கிரவாண்டியில தெரிஞ்சுத.
ம்.
23% ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கு போயிட்ட. ஏன் இதெல்லாம் நடந்ததியா? இதெல்லாம் கிறிஸ்டல் கிளியர் ஆதாரத்தோட உள்ளது. இதை மறைச்சுக்கிட்டு மோசடியா, போலித்தனமா, வியாபாரத்துக்காக கள்ள கப்சா கருத்து கணிப்புகளை இல்லாத அணிகளை உருவாக்கி பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லை, சாதாரண பொதுமக்களை ஏமாத்துறது இல்லை.
ம்.
அதைத்தான் நான் கண்டிக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.